ஜென்ம சனியினுடைய தாக்கத்தில் இருக்கக்கூடிய மீனம் ராசி அப்படிங்கிறதுனால நம்ம குறிப்பாக மீனம் ராசிக்கு ஒரு இறை வழிபாடாக, சனி வழிபாடாக ஒரு கோவில் பரிகாரம் பரிந்துரை செய்கிறோம். உலகெங்கிலும் வாழக்கூடிய மீனம் ராசி மற்றும் மீனம் லக்னக்கார அன்பர்களே, உங்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நிறைய சனி பகவானுடைய கோயில் இருக்குது, நிறைய சிவாலயங்கள் இருக்குது, நிறைய பிரசித்தி பெற்ற கோயில்கள் இருக்குது. எந்த ஒரு கோயிலுக்கு போனால் அந்த மீனம் ராசிக்காரங்களுக்கு ஒரு வாழ்வில் ஒரு பெரிய மாற்றம் வரும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்குது. மீனம் ராசியில பூரட்டாதி, உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரங்கள் அடங்கிய ஒரு கோர்வை இருக்குது. இதில் புதனுடைய நட்சத்திரமாக ரேவதி நட்சத்திரமும், சனி பகவானுடைய நட்சத்திரமாக உத்திரட்டாதி நட்சத்திரமும், குரு பகவானுடைய நட்சத்திரமாக பூரட்டாதி நட்சத்திரமும் வருது. ஒரு சிலருடைய ஜென்ம ஜாதகத்துல மீனம் ராசியிலேயே சனி பகவான் அமைய பெற்றிருப்பார். இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் இந்த பிரம்மஹத்தி தோஷம் என்ற அதிர்வலைகளை அனுபவிக்கிறாங்க. அடிப்படையாக ஒரு ஜாதகம் குரு மற்றும் சனி ஆகிய கிரகங்களுடைய தொடர்பு அதிகமாக இருக்கும் பொழுது அந்த குருவினுடைய அம்சம் பாதிக்கப்படுறதுனால இந்த பிரம்மஹத்தி அப்படிங்கிற தோஷம் மூல நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்குது. இதுல உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து மீனம் ராசியில் இருக்கக்கூடிய வைப்ரேஷன், ஒரு சிலருடைய ஜாதகத்துல மீனம் ராசியிலேயே சனி பகவான் அமர்றது, இதனால நிறைய சிரமங்களுக்கு உள்ளாகிறாங்க. இப்போ ஜென்ம சனியினுடைய தாக்கத்தில் இருக்கக்கூடிய மீனம் ராசி அப்படிங்கிறதுனால நம்ம குறிப்பாக மீனம் ராசிக்கு ஒரு இறை வழிபாடாக, சனி வழிபாடாக ஒரு கோவில் பரிகாரம் பரிந்துரை செய்கிறோம். அதுல அவசியம் வந்து நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேனி மாவட்டத்தின் குச்சனூர் சனி பகவான் கோயில் இருக்குது. அங்க லிங்க சுயம்பு வடிவமாக சனி பகவான் அருள்பாலிக்கிறாரு. இந்த இடத்துக்கு நம்ம போய் ஒரு சனிக்கிழமை நாள் அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல எள் எண்ணெய், அதாவது நல்லெண்ணெயில தீபம் போடுறது, இந்த எள் சேர்த்து ஒரு பிரசாதம், ஒரு நிவேதியமாக தெய்வத்துக்கு கொடுக்கிறது. அடிப்படையாக அந்த நாளில் நாம் ஒரு அன்னதானம் செய்வது, சுவாமி தரிசனம் செய்துவிட்டு உங்களுடைய ஜென்ம ராசி நட்சத்திரம் அங்கே வந்து அர்ச்சனை செய்வது, கோவில் பிரகாரத்துல ஒரு 30 நிமிடத்திற்கு மேல் நேரம் செலவு செய்வது. நீங்க கொஞ்சம் பழகி பாருங்க. ஒரு முறை போனோம், ரெண்டாவது முறை போங்க, ரெண்டாவது முறை போனோம், மூன்றாவது முறை போங்க. சனிக்கிழமை நாளில் அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் குச்சனூர் சனி பகவான் கோவிலுக்கு நீங்கள் சென்று வாருங்கள். அது நம்மளுடைய கருத்து. மீனம் ராசியாக இருக்கலாம், மீனம் லக்னமாக இருக்கலாம், அல்லது மீனத்திலே சனி பகவான் அமைய பெற்றவர்கள் அவசியம் பயன்படுத்தி பாருங்க, நிறைய மாற்றம் வரும். இது நம்மளுடைய வாடிக்கையாளர்களுடைய அனுபவம் மற்றும் நம்ம தத்துவ ரீதியாக ஜோதிடம் ஆய்வு பண்ணும் பொழுது கிடைத்த ஒரு சில தகவல்களை வந்து நம்ம வந்து பகிர்ந்துக்கிறோம். கண்டிப்பாக தொடர்ந்து இணைந்திருங்கள். நீங்கள் வேறு ராசியாக இருக்கலாம், வேறு நட்சத்திரமாக இருக்கலாம். உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு என்ன கோவில் வழிபட வேண்டும், எந்த ஒரு வழிபாடும் சனி பகவானுக்கு செய்யும் பொழுதுதான் அது ஜீவனக்காரகனாகவும் ஆயுள் பலத்தை நிர்ணயிக்கக்கூடிய கிரகமாகவும் கொடுப்பனை குறிக்கக்கூடிய கிரகமாகவும் தொழிலை குறிக்கக்கூடிய கிரகமாகவும் நிறைய சனி பகவானை வந்து இன்னைக்கு திட்டுறாங்க. கட்டாயம் சனி பகவான் ஒரு ஜாதகத்தின் மிக சூட்சமான ஹீரோவாக இருந்து வருகிறார். இன்னைக்கு நம்ம மீனம் ராசி ஜென்ம சனி பகவானுடைய தாக்கத்தில் இருக்கிறதுனால நம்ம அடிப்படையாக சனி பகவானை இது மாதிரியான தத்துவ அடிப்படையில் இருக்கக்கூடிய கோயில் வழிகாரங்கள் பண்ணும்பொழுது நிறைய மாற்றம் வரும். மூல நூல்களிலும் சரி, முன்னோர்கள் மூதாதையர்கள் மன்னராட்சி நடந்த பொழுதும் சரி, அப்போதைய சோழராட்சி காலங்களிலும் நிறைய நபர்களுக்கு தெய்வங்களுக்கு எல்லாம் வந்து இந்த குச்சனூர் சனி பகவான் கோவிலில் பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தி செய்யப்பட்டதாக வரலாறுகள் இருக்குது. இன்றளவும் பிரம்மஹத்தி தோஷத்துக்கு அந்த கோவில் வந்து பரிந்துரை செய்யப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம நினைவில் கொண்டு அடிப்படையாக நீங்கள் குச்சனூர் சனி பகவான் வந்து சுயம்பு வடிவமாக இருக்கக்கூடிய லிங்கத்தை சாமி தரிசனம் பண்ணுங்க, வழிபடுங்க, உங்களுடைய கோரிக்கைகளை விண்ணப்பமாக வையுங்க. நிறைய நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.